சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
அன்புமணி வேற ஏதோ ஒரு வியூகம் வகுக்கிற மாதிரி தெரியுது. சமீபத்தில் பேசின கூட்டத்தில் சொல்றாரு, நீங்க எல்லாருமே எம்பிக்களாகவோ அமைச்சர்களாகவோ மாற போறீங்க விரைவில் அப்படின்றாரு. வேற ஏதோ கூட்டணி கணக்கு போடுறாரோ சார்?
விஜய் கிட்டயா?
இல்லை, அவர் சொல்றதை பார்த்தா
யார் சிஎம்? விஜய் சிஎம்மா அன்புமணி சிஎம்மா?
விஜய் என் தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லிட்டார் சார்.
அப்போ அன்புமணி எவ்வளோ சீட்டு? நூற்றி முப்பத்தி நாலு நூறா? எப்படி எவ்வளோ சீட்டு? பலம் நிரூபிக்காத விஜய் கிட்ட பலம் நிரூபித்த அன்புமணி எவ்வளோ சீட்டு வாங்குறார்? பலம் நிறுத்தி பிளவுபட்டிருக்காருன்னு வைங்க, மேஜர் சங்க் அவர்கிட்ட தான் இருக்குது. எவ்வளோ சீட்டு வாங்குவார்? வட தமிழகம் ஃபுல்லாக விஜய் அன்புமணி கொடுத்துருவாரா?
ம்.
எவ்வளோ சீட்டு? தொண்ணூறு வட தமிழக சீட்டில் அறுபது கொடுத்துருவாரா? பலன் நிரூபிக்காத விஜய்க்கு எந்த பலமும் வரல, அவரால் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியல, அன்புமணிக்கு அது நஷ்டமாயிராதா? இதைத்தான் நான் சொன்னேன், சகாதேவன் மாதிரி சொன்னேன்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் என்கிட்ட பேசினார். புஸ்ஸி ஆனந்த் விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவரை பொதுச் செயலாளராக விஜய் போட்டது சகோதரர் ஜோசப் விஜய் மனசார பாராட்டுறேன். பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸுக்காக ஒரு விஜய் விஸ்வ விஸ்வகர்மா சமுதாயத்தவரை பொதுச் செயலாளர் போட்டதை நான் மனமாற பாராட்டுறேன். அப்போது இந்த ஃபுல்லாக விஸ்வகர்மா சமுதாயம் ஃபுல்லாக பார்ப்பாங்க, புஸ்ஸி ஆனந்த் விஸ்வகர்மாங்கிறது தெரியும்.
ம்.
அப்போ நான் விஜய்க்கு தனிப்பட்ட எதிர்ப்பெல்லாம் இல்லை, அவர் இந்த இடத்துக்குள்ளே போட்டதை நான் பாராட்டுறேன்.
ம்.
நீங்கள் டகால்ட்டி ஃப்ராடு பண்ணுறது ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஃப்ராடை தான் நான் தூக்கி பெருச்சாலியை வாழ பிடிக்க மாதிரி அடித்து ஜான் ஆரோக்கியசாமி அடித்து தள்ளுவேன். அப்படி இடம் விட்டு கேப் விட்டு ஏதோ அவர் பெருசாக கிழிச்சிட்டாருன்னு சொல்லும்போது விழுந்து கிடக்கும்போது அடித்து நொறுக்கு நொறுக்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ தான் மீண்டும் சொல்கிறேன், நான் இருபத்தி நாலில் முப்பத்தொம்போது எம்பி சீட்டு போட சொன்னேன். இதே ஐயா புஸ்ஸி ஆனந்துகிட்ட சொன்னேன், வெளிப்படையாக பேசினேன்.
ம்.
நீங்கள் முப்பத்தொம்பது கேண்டிடேட் போட்டு நீங்கள் ஃபோல்ஸாக நின்னா நீங்கள் இன்னைக்கு இவ்வளவு அசிங்கப்படுவீங்களா, அவமானப்படுவீங்களா? உனக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லை, கையில் வராத ஓட்டை எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன்? இந்த கேள்வியெல்லாம் இன்னைக்கு rahul காந்திக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு. வேணா பிரச்சார பலத்துக்காக ஒரு ஆறு சீட்டு கை சின்னத்தில் கொடுக்கலாம் ஸ்டாலின்கிட்ட பேசுகிற அளவுக்கு rahul காந்தி இவர் எந்த அளவுக்கு ரேட்டிங்கில் குறைச்சி தள்ளிட்டாரு. ராஜேந்திர பாலாஜி நூற்றி ஐம்பது சீட்டு பாஜகவோட வருவோம், நீ வேணா ஒரு இருபது சீட்டுக்குள்ளே வாங்கிட்டு போன்னு ராஜேந்திர பாலாஜி அதிமுகவில் பேசுறாரு. அன்புமணியும் கூட்டணி போனா தொண்ணூறு சீட்டுக்குள்ள அறுபது சீட்டு குறையாம கேட்பார். ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி என்ன உங்களுக்கு? கையில வராத ஓட்டை எப்படி இங்க ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியும்? என்ன அரசியல் பிளேயர்ஸ் எல்லாம் பைத்தியக்காரனா? ஜான் ஆரோக்கியசாமி குழாய் அடிக்கிறதுக்கு கல்ட்டு கல்ட்டு கல்ட்டுன்னு விஜயை சொல்லிக்கிட்டு அதுக்குள்ள பிராண்டிங் உழைக்கிறார். உழைக்கிற காசு தான், அதை நான் மறுக்கல, உழைக்கிற காசு தான். அவர் அதுக்கான வேலையை கரெக்டாக சொல்லிடுறாரு. தினமலரில் பொய் செய்தியை கட்டுக்கதைகளை விடுறாரு, தினத்தந்தியில் விடுறாரு, குமுதரட்டில் விடுறாரு, கட்டுக்கதை கோயபல்ஸ் வேலையை ரொம்ப தெளிவாக வாங்கின காசுக்கு கரெக்டாக பண்ணிடுறாரு. பட் பிளேயர்ஸ் பார்ப்பான்ல, இப்போ தினகரனே போறாரு, அவரும் ஒரு நாற்பது சீட்டு குறைஞ்சி போவாரா?
ஓகே.
ஸோ நீங்கள் நம்ம சொன்னது மாதிரி சகாதேவ மாதிரி நம்ம சொன்னது மாதிரி முப்பத்தொம்போது சீட்டை போட்டிருப்பீங்கன்னா உங்களுக்கு ஒரு இக்கட்டு வந்திருக்குமா இன்னைக்கு?
ம்.
ஸோ விஜயை ட்ரீட் பண்ணும்போது ஜான் ஆரோக்கியசாமி கள்ள கட்டுக்கதையும் நாலு பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் இதெல்லாம் குப்பத்தோடையில் தூக்கி போட்டுருவான் பிளேயர். பிளேயர் என்ன பண்ணுவாங்கிறதா அங்கே மேட்ரு. பலம் நிரூபிச்ச பிளேயர் பலம் நிரூபிக்காதவன் எப்படி மதிப்பாங்கிறதா மேட்ரு. அதுல நாள் நெருங்க நெருங்க விஜய்க்கு ரிட்டர்ன் ஆகி போனா பரவாயில்லன்னு தோணி போகும். அல்லது rahul காந்தி அக்யூஸ்ட் ஆக்கல ஸ்டாலின் rahul காந்தி ரூட்டில், அந்த ரூட்டுக்குள்ள ஏதாவது அஞ்சு ஆறு சீட்டு வாங்கிட்டு போனா போதுங்கிற நிலைமை விஜய்க்கு வந்துடும். இந்த இடத்துக்குள்ள விஜய் தனிச்சு போட்டிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்துக்கிட்டு, அப்புறம் விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, ராஜ்யசபா சீட்டுக்காக rahul ஐ போய் பார்த்தார், ஈழத்தமிழர் கொண்டு குவிக்கப்பட்ட போது.
ம்.
தலைவா பட கோபத்தில் modi யை போய் பார்த்தாரு, ஜெயலலிதா அம்மையார் சீரோவாக்கி விட்டுட்டாங்க.
ம்.
சிவகார்த்திகேயன் சீமானை பார்த்துட்டான், சிவகார்த்திகேயனுக்கு ஒரு பேர் வருதுன்னு கள்ளக்குறிச்சி சாராயசாவை போய் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சைடில் போய் பார்த்தாரு. கடைசியாக நாம் சிவகார்த்திகேயனோட மெரிட்டை பேசவும் துப்பாக்கியை கொடுத்து விழுந்துட்டார், சரண்டர் ஆயிட்டார். நம்மளோட கருத்துருவாக்கத்தை அதில் சரண்டர் ஆயிட்டார். அப்போ அவர் எல்லாமே தன்னோட லாபத்துக்கான இதைத்தான் பார்ப்பார். தென் சத்யம் தேட்டர் கொடுக்கலங்கிறதுக்காக தான் அனில் போல போய் உதவ போனார். ஸோ அப்போ அவரே சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, சிவாஜி சம்பத் மாதிரி பல கொள்கைகள் மாறிய பச்சோந்தி என்று எல்லாருக்கும் தெரியும். கூட இருப்பவனும் பச்சோந்தி, சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி தான். முன்னா நம்பர் அரசியல் வியாபாரி ஆதவ் அர்ஜுனா. புஸ்ஸி ஆனந்த் தெளிவாக நிற்கிறார். புஸ்ஸி ஆனந்த் தான் இந்த அமைப்புக்கு தவெகவுக்கு தந்தை. அவர் இல்லைன்னா தவெக இல்லை, புஸ்ஸி ஆனந்த் இல்லைன்னா தவெக இல்லை.
ம். ம்.
இது ஊடகத்தில் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மை நிலைமை அதுதான். எர்ணாவூர் நாராயணனுக்கு நாடார் சங்கம் இல்லைன்னா ஆயிசாமாக்கா இல்லை, சரத்குமார் தான் பேசு, கைகால் எர்ணாவூர் நாராயணன் தான்.
ஓகே.
எங்க இந்த அரசியல் மன்றத்துக்கெல்லாம் எவ்வளவு அமைப்பு இருக்கு, என்ன டெக்காலிட்டி பண்ணுவீங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு எவன் வருவான், எவ்வளோ வருவான், பொதுக்கூட்டம் எத்தனை பேர் போடுவாங்கலாம் நமக்கு தெரியும். ஆயிரம் பொதுக்கூட்டம்னு சொன்னார் ஜான் ஆரோக்கியசாமி. ஆரோக்கியசாமி நாம் தமிழர் டெய்லி நாலு பொதுக்கூட்டம் போடுறான். சாட்டை துரைமுருகன் உங்களை அடிச்சு பேசக்கூடிய சாட்டை துரைமுருகன், உங்களை டார்னிஷ் பண்ணக்கூடிய சாட்டை துரைமுருகன் கூட்டத்துக்கு சுரண்டையில் ஆயிரக்கணக்கான பேர் பேசி கை தட்டுறான். எத்தனை பொதுக்கூட்டம் போட்டிருக்கீங்க? ஊரை ஏமாத்தலாம், ரவீந்திரன் துரைசாமி ஏமாற்ற முடியாது. ஊரை ஏமாத்தலாம், ரவீந்திரன் துரைசாமி ஏமாற்ற முடியாது. ஆயிரம் கொள்கை விளக்க கூட்டம் ஜான் ஆரோக்கியசாமி எத்தனை போட்டிருக்கீங்க? ஏமாத்து வேலையெல்லாம் வந்து பலகீனமான பத்திரிகையாளர் வச்சு பண்ணக்கூடிய வேலையெல்லாம் நிற்காது. உண்மை வெளிவந்து ஆகும், விட மாட்டோம். ஸோ விஜயை பொறுத்தளவில் சகாதேவ மாதிரி நம்ம சொன்னதை கேட்காம இருபத்தி நாலுல பலம் நிரூபிக்காததுனால இப்போ அல்லோல போடுறாரு. உன் ஓட்டு என்ன? ஒரு ஒரு அரசியல் விமர்சகர் விஜய்க்கு என்ன ஓட்டுங்கிறது இருபத்தாறு தேர்தல் ஆணையம் தான் சொன்னோம், இது தவிர மற்றதெல்லாம் பொய்ன்னு. ஒரு கருத்து கணிப்புல விஜய் செல்வாக்கு இறங்குகிறது. ஏ எங்கப்பா இறங்குறது? இருந்தா தானப்பா இறங்குது, இறங்கும். விஜய் செல்வாக்குங்கிறது இருபத்தாறு எலெக்ஷன் கமிஷன் டேட்டாவில் தானே தெரியும். அதுவரை நீ ஒரு நாள் இருபத்தி நாலு, அடுத்த நாள் முப்பத்தாறு. அப்போ தான் ஒருக்கா சொன்னேன், விஜய்க்கு இருபத்தி நாலு சதவீதம்னா சீமானுக்கு முப்பத்தி ரெண்டு சதவீதம்னு ஆதவ அர்ஜுனாவை நெத்தி அடியே அடிச்சு தகர்த்து வெளியே அனுப்பினேன். பொய்களையும் புரட்டுகளையும் சொல்லிக்கிட்டு நிற்க முடியாது. தெளிவா சகாதே மாதிரி நம்ம சொன்னதை கேட்டு இருபத்தி நாலுல நின்று இருக்கணும். இப்போ நீங்க அன்டெஸ்டட் not proved தான், கையில வராத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இன்னும் பாருங்க, சீப் பேரம் பேசும்போது edappadi உங்களை எவ்வளவு சீப்பா மதிக்கிறாரு, ஸ்டாலின் ஸ்டாலின் கொஞ்சம் மதிக்கிறார் rahul ரூட்ல, edappadi கூட போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. ஸோ உங்களுக்கு அதுல சேஃபஸ்ட் சைடு திரும்பி போறது, அல்லது congress ரூட்ல ஆறு சீட்டு கையில வாங்கினா அந்த ஆறு எம்எல்ஏ உங்க ஆளெல்லாம் துள்ளி குதிச்சிருவான்.
ஓகே
அதை ஒரிஜினலாக எம்எல்ஏ எம்எல்ஏ ஐ எம்எல்ஏ தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஐயா ஸ்டாலினை விட்டால் நாதி இல்லைன்னு பேச ஆரம்பிச்சிருவான்.
சரி
எல்லா சந்தர்ப்பவாதிகள் தான் பேச ஆரம்பிச்சிருவாங்க.
சார், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா சார்? ஆறு எம்எல்ஏ வந்து rahul காந்தி மூலியமா திமுகவோட தவெக போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்களா?
அவன் எல்லாம் கட்டுக்கதை விடுறான்பா, பல நிரூபிக்காதவன். நம்மளும் என்னென்ன லெவல்ல அவன் சந்தர்ப்பவாதத்துக்கு போவாங்க போவாங்கிறத நம்மளும் சொல்றோம். அவங்க என்னென்ன சந்தர்ப்பவாதத்துக்கு போவாங்கங்கிற சொல்றோம். ஒரு மேல பேசுனதுக்கு மன்னிச்சுக்கிறேன், போவாங்கன்னு நம்மளும் சொல்றோம்.
ஓகே ஓகே சார், டிசம்பர் நாலாம் தேதி மீண்டும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை சேலத்திலிருந்து தொடங்கவிருக்கிறார் விஜய். எப்படி பார்க்குறீங்க?
இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில நிற்க போறேன்னு சொல்லி பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு உயர்த்தணும்னு சீமான் சொல்றாரு.
ஆமாம்.
அருந்ததியருக்கு வந்து கலைஞரை தெய்வமா வழங்குறாங்க. திமுக தமிழ்நாடு ஃபுல்லா அருந்ததியர்களை கன்சால்டேட் பண்றாப்புல. அருந்ததியர் இல்லைன்னா ரெண்டு ஜாதி கட்சியான edappadi கட்சி கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ள சீட்டு கன்வெர்ட் ஆக முடியாதுன்னு கன்வெர்ட் பண்ண முடியாதுன்னு ஜெயலலிதாவை குப்பை ஜெயலலிதா கருத்தை குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு அருந்ததியர் உள் ஒதுக்கீடு ஆதரிச்சிட்டாரு edappadi பழனிசாமி. edappadi பழனிசாமியும் ஸ்டாலினும் அருந்ததியர் பக்கம் நிற்கிறாப்புல. சீமான் பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடை உயர்த்தி கொடுக்கணும்னு நிற்கிறாப்புல. இது காமராஜ் வந்து ப்ரொபோஷனேட்டாக கொடுத்தாரு. முத்தமிழறிஞர் கலைஞர் ரெண்டு முறை சமூக நீதி பார்வையில் செய்தார். கலைஞர் நான் பாராட்டுறேன். அதுக்கு பிறகு யாருமே செய்யலை. அப்போ சீமான் அதை பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு விழுக்காடு கேட்கிறாரு. ஐயா எடப்பா ஐயா விஜய், உங்க கருத்தை சேலத்தில் பேசுவேளா, மூச்சு விடுவேளா? அப்ப நீங்க சரத்குமார், திருமங்கலம் சரத்குமார், ராதிகா இவங்க மாதிரி தானே இருக்கிறீங்க. எம்ஜிஆருக்கு நாடியில வெட்டு, எனக்கு நாடியில வெட்டு, எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், எனக்கு திருமங்கலம்னா என்ன அர்த்தம் இருக்காங்க இதுல? எம்ஜிஆருக்கே திமுக இல்லாத ஓசூர்ல டெபாசிட் கிடையாது, ஒன்பது விழுக்காடு வாக்கு தான். எடுத்து பாரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரிசல்ட்டை. ரவீந்திரன் துரைசாமி டேட்டாவோட பேசுவான். கிள்ளியூர்ல எம்ஜிஆருக்கு ஒன்றும் கிடையாது. திமுக இருந்த இடத்துல தான் எம்ஜிஆருக்கே பாக பிரிவினை, திமுக இருந்த இடத்துல தான் பாக பிரிவினை.
ஓகே.
எம்ஜிஆருக்கு முப்பது, கலைஞருக்கு இருபத்தஞ்சு. அது இன்னும் டீட்டெயிலாக நான் அதை பேச முடியும்.
ம் ம்
அப்போ நீங்கள் இஷ்யூவில் கருத்து கிடையாது. பாட்டலுக்கு பத்து ரூபான்னு அங்கே பேசுனீங்க. எப்பா டாஸ்மார்க் வேணுமா வேண்டாமா? சீமான் வேண்டாங்கிறாரு, பனம்பால் தென்னம்பால் கல் வேணுங்கிறாரு.
ஆமாம்.
ஸ்டாலின் டாஸ்மார்க்காக இருக்காப்புல.
டாஸ்மாக்கை மூடுனா குடிக்கிறவங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஜெயலலிதாவோட கருத்துல edappadi இருக்கிறாப்புல, ஸ்டாலினும் அப்படிதான் இருக்கிறாப்புல. சீமான் அந்த ஓட்டு வேண்டாம், டாஸ்மாக்கை மூடணும், கல்லுக்கு அனுமதி வேணும்னு சொல்றாரு. பனம்பால் தென்னம்பால்னு அதை சொல்றாரு. எடப்பா இவர் விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? திருமங்கலம் சரத்குமார் மாதிரி எம்ஜிஆருக்கு நாடியில விட்டு எனக்கு நாடியில விட்டு என் முகத்துக்கு ஓட்டு போடுவான்னு என்னையா நிலைப்பாடு இல்லாம ஒரு அரசியல். சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம edappadi தனி ஒதுக்கீடு கொடுத்தது தப்புங்கிறார். ஸ்டாலின் அதை என்டார்ஸ் பண்ணது தப்புன்னு சொல்றாரு. எண்ணி கொடு அளந்து கொடுன்னு சொல்றாரு. அளந்து கொடுக்கும்போது வன்னியருக்கு பத்துக்கு மேல இருந்தா கூட மேல கொடுங்கிறார். நிலைப்பாட்டில் தெளிவா இருக்கிறார். விஜய்க்கு நிலைப்பாடு என்ன இதுல? edappadi செய்தது சரியா தப்பா? edappadi யை தப்புன்னு அடிச்சு நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK seeman தட்டி தூக்குறாரு.
ம்
தப்பா சரியா சொல்லுங்க விஜய். உங்களுக்கு எந்த இதுல நிலைப்பாடு இருக்குது? பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுங்கிறார். பெரியார் மண்ணு தான்னு ஸ்டாலின் சொல்றாரு. பெரியாருக்கு பாரத்னா கே பி முனிசாமி. ஐயா கே பி முனிசாமி உங்களுக்கு அல்வா கொடுத்துட்டாரு ஐயா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு தானே பாரத்னா கேட்கிறாரு. பெரியாரு கேட்கலையே, ஜெயலலிதாவுக்கும் கேட்கலையே. அப்போ உங்களை அப்போ அதான் சொன்னேன், பெரியாருங்கிற பேரை சொல்லி பறையர் செங்குந்தர் சமூக நீதியை சூறையாட முடியாது நான் சொன்ன சரின்னு மனச்சாட்சிப்படி ஒத்துக்கிறீங்களா ஐயா கே பி முனிசாமி அவர்களே? உங்களை தான் தூர தூக்கி போட்டுக்கிட்டு உங்க தீர்மானத்தை தான் குப்பை கூடையில தூக்கி போட்டுக்கிட்டு ஹோம் மினிஸ்டர்கிட்ட பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் தானே கேட்டாரு. நான் வரவேற்கிறேன் தேவரையாவை கேட்கறத. எப்போ அது பிறகு முத்துரமேஷ் இந்துக்களின் தந்தை தாணுலிங்க நாடார் அவருக்கு பாரத்னான்னு சொன்னவும், சீமான் தேவருக்கு ரத்னாவுக்கு ரத்னாவை கொடு, பாரதியாருக்கு ஏன் இல்லை இவர் வஉசிக்கா இல்லைன்னு கேட்டதும் modi யை பார்க்கும்போது அதை மறந்துட்டார் ஐயா உங்க தலைவர். ஐயா உங்க ஜெயலலிதாவை மறந்துட்டீங்களே, உங்க பெரியாரை மறந்துட்டீங்க. நீங்க பண்றது அத்தனையும் ஜாதி அரசியல். அதை பெருச்சாலிய வாழை பிடிச்சு அடிக்கிற மாதிரி நான் பெனிஃபிஷரி காஸ்ட் செங்குந்தர், பறையர், தேவேந்திர வேளாளர், வண்ணார், நாவிதர் போன்ற சமூகங்களின் துணையோடு தாளக்கடப்பாறை தற்காப்பதை தர்மம் என்ற ஐயா வைகுண்டர் வழியில வந்தனா பெருச்சாலிய வாழை பிடிச்சு அடிக்கிற மாதிரி கே பி முனுசாமி போன்றவர்களோட மோசடித்தனமான ஜாதி அரசியலை முறியடிச்சிட்டு இருக்கிறேன். ஜாதி அரசியல் பண்றது நீங்க. அதற்கு எதிரணி தான் should be removed by தான் டைமண்ட் கட்ஸ் டைமண்ட் துணிச்சலா களத்துக்குள்ள நின்று உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். தமிழ் மண்ணுல நேர்மறை சமூக நீதியை நிலைநாட்டிய தீர்மை. ரெண்டு ஜாதியை வச்சு சமூக நீதியை சூறையாடுறதுக்கு நீங்க எவ்வளவு வேஷங்களை போட்டீங்க. உங்க தீர்மானம் பெரியாருக்கு பாரத்னா, அதை ஏன் ஹோம் மினிஸ்டர்கிட்ட கேட்கல? யாரை ஏமாத்துறீங்க? இதெல்லாம் உண்மையின் குரல், வஞ்சிக்கப்பட்ட மக்களின் குரலா நான் பேசுறேன்.
புரியுது சார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகவினுடைய கூட்டணிக்குள் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டு வருதை நம்ம பார்த்துருக்கோம். நேற்று செல்வ பெருந்தகை அவர்கள் கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க, தேசிய தலைமைன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலுமே விசிகாவினுடைய திரு ரவிக்குமார் அவர்கள் எழுதின அந்த பட்டியல் சமூகத்து மக்கள் ஒடுக்கப்படுறாங்க அப்படின்றது இருக்குது. அதே போல் வேல்முருகன் அவர்களும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எங்களுக்கு அதிக தொகுதிகளை நாங்கள் கேட்போம்னு சொல்லியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுமே
வேல்முருகனுக்கு ஆப்ஷன் இருக்கு. வேல்முருகன் அரியலூர்லேயோ ஜெயங்கொண்டான்லேயோ அதிமுக டிக்கெட்டில் நின்னாருன்னா ஜெயித்துருவார். நான் நான் தெளிவாக தாங்க பேசுகிறேன். எனக்கு எதுவுமே வந்து வன்னியர் தவிர மற்ற எந்த ஜாதிலையும் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை, நாடார்கள்ட்ட எதிர்ப்பு இல்லை.
ம்.
முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் பெருந்தலைவர் காமராஜுங்கிறத சட்டசபையில் பதிவு வச்சுட்டாரு. பேசுவாரா edappadi பழனிசாமி? யோ ஐயா edappadi பழனிசாமி அவர்களே, வெள்ளாள கவுண்டர் சமுதாயம் எழுபத்தாறுல பிசிஐ வளர்றதுக்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜோட அதிகார அதிகாரம் தான் காரணம். பேசிவிடா உண்மையை ஒத்துக்கிடுவீங்களா? ஐயா கே பி முனிசாமி அவர்களே, பெருந்தலைவர் காமராஜருக்கு அரசியல் அதிகாரம் தான் முதல் அரசியல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தது. அதுதான் வன்னியர்களோட வளர்ச்சிக்கு, ஓபிசியா வளர்ச்சிக்கு காரணம். ஒத்துக்கிடுவீங்களா? ஏன் கசக்குது? ஸ்டாலின் பெருந்தன்மையை அதை ஒத்துக்கிட்டாரு. நாடார்கள் மத்தியிலெல்லாம் கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. அது மட்டும் இல்லை, modi க்கு வாக்களித்த இந்து நாடார்களை ஸ்டாலின் அரவணைக்கிறதுக்குள்ள வியூகங்களை வச்சு செயல்படுறாரு. இவர் கிரகாம்பல் அவரை வந்து மாவட்ட செயலாளராக போட்டிருக்கிறாரு. பட் வன்னியர்களை மத்தியில் எதிர்ப்பு இருக்கிறதுனால வேல்முருகனுக்கு வந்து ஆப்ஷன் இருக்கு. வேல்முருகன் edappadi யை நம்பி போனாலும் ஜெயிக்க முடியும்.
மற்ற யாரும் கூட்டணிக்குள்ள குழப்பங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லை, அதுல வேற வேற ஆப்ஷன் இல்லை.
ஓகே, தேமுதிக ஓகே, மதிமுகவிலிருந்து பிரிந்து வந்த மல்லை சத்யா அவர்கள் திராவிட வெற்றி கழகம் என்ற ஒரு கழகத்தை ஆரம்பிச்சிருக்கார்.
வேல்முருகனுக்கு ஆப்ஷன் இருக்கு.
யாரோட கூட்டணிக்கு போக போறார்? திமுகவோடய சேர போறாரா இல்லை வேற ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
திமுகவில் சேர்றதுக்குள்ள வாய்ப்புகள் கம்மி.
ம்
ஒரு சீட்டுக்கு தகுதியானவர் தான். அதிமுகவில் திருமாவளவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைக்கிறதுக்கு ஜெகன்மூர்த்தி இருக்காப்புல.
ம்
அவர் மதிமுக அணி வந்தாலும் கூட பறையர் சமூக சகோதரர்களோட அந்த பேக்கிங்கை முன்னிறுத்தி அதிமுகவில் அவருக்கு ஒரு வாய்ப்பு வரலாம்.
ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கமே இருந்தாலுமே வந்து ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் டிஜிட்டல் சர்வே எடுத்திருக்காங்க. அதில் வந்து ஆளுமை மிக்க தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இளைஞர்கள் கிட்ட கேள்வியாக எழுப்பியிருக்காங்க. அதில் முதல் இடத்துல சீமான் அவர்களையும் ரெண்டாவது இடத்துல அண்ணாமலை அவர்களையும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
நான் சர்வேயை பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கல.
ம்
சீமான் ஒரு கான்செப்டோட இருநூற்றி முப்பத்தி நாலுலேயே நிற்கிறாரு, எல்லா இடைத்தேர்தலையும் நிற்கிறாரு. அதனால சீமான் ஆளுமை மிக்க தலைவராக மக்கள் அவரை ஏற்றுக்கிடுவாங்கங்கிறது என்னுடைய தேரி.
ஓகே
அந்த தேரியில தான் சீமான் வந்து கமல்ஹாசனையும் தினகரனையும் தாண்டினார். கமல்ஹாசனும் தினகரனும் இருநூற்றி முப்பத்தி நாலே நிற்கல, நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நிற்கல. அதுதான் சீமான் ஜம்பாது காரணம். இப்போ என்டிஏ ஈரோடு கிழக்குல நிற்காதனால தான் என்டிஏட பன்னெண்டு பதினெட்டு சதவீத வாக்குல பெருமளவு சீமானுக்கு சீமானுக்கு போகும். அதை அவர் செக்ரிகேட் பண்ணி நாடார், முக்குலத்தோர், தேவேந்திரகுல வேளாளர், யாதவர், பிராமணர்னு அந்த modi பிரதமர் விழுந்த வாக்களை ஜாதிய ரீதியாக பிரித்து எடுக்கிறார். அது அது அவருக்கு திறமை. ஸோ ஒரு ஆளுமை மிக்க தலைவராக கடலம்மா மாநாடு, தண்ணீர் மாநாடு, சுற்றுச்சூழல், சுகாதாரம் எல்லாமே அவர் முன்னெடுத்து போறாருன்னா உண்மையிலே தமிழக மக்கள் மத்தியில் ஒரு ஆளுமை உள்ள த தலைவராட்டு சீமான் அறியப்படுறது வந்து இயல்பான ஒன்று தான். கருத்து கணிப்புக்கு நான் பெரிய வெயிட்டேஜ் கொடுக்கல, பட் இயல்பாட்டே அதற்கான தன்மைகள் சீமானுக்கு இருக்கு.
ஓகே ஓகே சார், கோவைக்கு கூட modi அவர்கள் வந்தது வந்து இந்த விவசாயிகள் மாநாட்டில் தான் வந்தார். சீமான் முன்வைக்கும் அரசியலை modi அவர்களும் பார்க்குறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
சார், தற்சார்பு பொருளாதாரத்தை நான் சொன்னதுதான் பேசுறாருங்கிறத ஏற்கனவே சீமான் கிளைம் பண்ணியிருக்கிறார்.
Okay sir, okay. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கான்சிப்போம். நன்றி சார்.